விஜயுடைய அம்மா, நடிகர் விஜயுடைய அம்மா அவர்கள் திருப்பதி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கிறார். இது என்ன சிறப்பு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கிறிஸ்தவ மதத்தில் தான் இன்னும் இருக்கார். அவருக்கு பேரே ஜோசப் விஜய் அப்படின்னு தான் பேர். ஸோ கிறிஸ்தவ மதத்தில் அவர் இருக்கார். ஆனால் அவர் தாயார் சமீபத்தில் வந்து சாய்பாபா கோயிலில் வந்து விஜயை கட்டி கொடுத்துருக்காங்க. அதை போய் சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு அவருடைய தாயார் போயிருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் முதலில் கிறிஸ்தவ மதத்தில் தான் இருந்தார். அதற்கப்புறம் அவர் இந்து மதத்துக்கு மாறினார். அவர் இந்து மதத்துக்கு மாறினதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் ரஜினிகாந்த் என்று அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதனால் அவங்க தாயும் தந்தையும் இந்து மதத்துக்கு மாறி இருக்கிறார்கள். அதனால் இந்து கோயிலுக்கு போயிருக்கிறார்கள். இதில் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதற்கு ஒன்றுமில்லை. எம்மதமும் சம்மதம். கிறிஸ்தவர்கள் அப்படின்னா இந்து கடவுளை கும்பிடக்கூடாதுன்னு இருக்கா? எத்தனையோ பேர் கிறிஸ்தவர்கள் வந்து நான் காலாசிரியில் பார்க்குறேன், தோஷம் கழிக்க வராங்க. எத்தனையோ இந்துக்கள் வந்து அந்தோணியார் கோயிலுக்கு போகிறாங்க சென்னையில். அதனால் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகக்கூடிய இந்துக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் மதங்கள் முக்கியமல்ல. மதங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கைங்கிறது எந்த மதத்தில் கடவுளாக இருந்தாலும் அவர்களை கும்பிடுவது தவறில்லை. ஆனால் நாஸ்திகம் போய் கும்பிட்றோம். இவர்களெல்லாம் தெய்வ பக்தியில் நம்பிக்கை இருக்கிறவங்க, அவங்க போய் கும்பிட்றாங்க. நாஸ்திகன். இப்போ KN Nehru என்ன பண்ணுறாருன்னா, திருப்பதிக்கு ஒரு நாள் அன்னதானத்துக்கு திருப்பதியில் 44 லட்சம் ரூபாய் செலவாகுது ஒரு நாள். அந்த ஒரு நாள் அன்னதானத்துக்கு தேவைப்பட்ட 44 லட்சம் ரூபாயையும் KN Nehru கட்டி இருக்கிறார் திருப்பதி கோயிலுக்கு. எனக்கு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்த விஷயம் என்னென்னா, நாசிகர்கள், நாசிக கட்சி, கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க, கடவுளை கும்பிடுபவர்களை கிண்டல் செய்தவர்கள், இப்போ எல்லாரும் க்யூவில் நின்று நல்ல காரியத்துக்கு உதவி செய்கிறாங்களே, அது நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்தானே. அரசியல்வாதிகளில் பல பேர் கொள்ளையடிக்கிறாங்க, பல பேர் இல்லை, நிறைய பேர் 99% அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தால் ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதியாகிறாங்க. மந்திரி பூரா ஆயிரக்கணக்கான கோடி. இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணுறவங்க கோயிலுக்கு போய் வந்து இவ்வளோ உண்டி இல்லை லட்ச லட்சமாக போடுறாங்க. இது எப்படி சாத்தியம்னு நினைக்கலாம். நான் காவல்துறையில் இருக்கும்போது சில குற்றவாளிகள் பிடிபடும் போது திருப்பதியில் வந்து நிறைய உண்டியலில் போட்டு வந்துடுவாங்க, வேண்டிடுவாங்க. இந்த திருட்டுக்கு நான் போகிறேன், இந்த திருட்டில் எனக்கு பணம் கிடைச்சா 10% பெருமாளுக்கு போடுறேன்னு வேண்டுவான். கடைசி பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சதில் எங்கப்பானா 10% நகையை உண்டியலில் போட்டேம்மா, திருப்பதி உண்டியல். எனக்கு அப்போவே இதாக இருக்கு, திருடனும் போய் உண்டியலில் போடுறான், அதுவும் கொள்ளையடித்த பணத்தை போய் உண்டியலில் போடுறான். அப்படின்னா கடவுள் எல்லாம் அவர்களை ஆசீர்வதிக்கிறார்களா அப்படின்னு தான் பார்க்கும்போது உண்மையிலேயே திருடர்கள் கொள்ளைக்காரர்கள் வந்து கடவுளை நம்புகிறாங்க. அவங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்கிறதா அவங்க நினச்சிக்கிறாங்க. அது நிரூபிக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நான் காவல்துறையில் இருக்கும்போது சென்னையில் மடிப்பாக்கம்ங்கிற ஒரு இடம், அதில் பகல் நேரத்தில் ஒருத்தன் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போய் கதவை உடைச்சி திருட போகிறான். கதவை உடைச்சிட்டான். உள்ளே பார்த்தீங்கன்னா வீடு பூட்டி கிடக்கு, கதவை உடைச்சான். உள்ளே போய் பீரோவை உடைக்கிறான். அந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப விவரமாக இருக்காங்க. ஒரு பைசா ஒரு ரூபா கூட பீரோவில் இல்லை, ஒரு பொட்டு நகை கூட பீரோவில் இல்லை. அவனும் தேடி தேடி பார்க்குறான், எங்கேயுமே இல்லை. அப்போ என்ன பண்ணிட்டான் அவன், என்னடா இன்னைக்கு நம்ம பொழப்புக்கு வழி இல்லையே அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி ஃபோட்டோ பெருசாக அந்த வீட்டில் வச்சுருக்கான். அவன் வெங்கடாஜலபதி பக்தர். வீட்டில் இருக்கிறவங்க கதவு பூட்டிட்டு திருப்பதிக்கு தான் போயிருக்காங்க. அந்த பூட்டின வீட்டுக்கு திருட வந்தவொடனே வெங்கடாஜலபதி பக்தர், அவன் வந்து ஒரு திருடன். ஆக அவன் என்ன பண்ணுறான், ஒன்றுமே கிடைக்கலன்னு ஒன்று பெருமாளேன்னு பெருமாளை பார்த்து கும்பிட்றான். எனக்கு இன்றைக்கி சாப்பாடுக்கே வழி இல்லையே, எனக்கு நீ ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு இங்கே ஸ்டூல் இருக்குது, ஒரு அதை போட்டு ஒரு சேர் இருக்குது, அதை போட்டு ஏறி பெருமாளுக்கு முத்தம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த பெருமாள் படத்தை தூக்குறான். பெருமாள் படத்துக்கு பின்னாடி இருந்து நகையும் பணமும் கீழே விழுகுது. அவனுக்கே ஆச்சரியம், பெருமாளே கொடுத்துட்டாரா அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டுக்காரவங்க திருப்பதிக்கு போகிறோம், பணமும் நகையும் பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு பெருமாள் படத்துக்கு பின்னாடி இந்த நகையும் படத்தையும் ஒழிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் திருட வந்தவனும் பெருமாள், அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, பெருமாள் படி கிடக்கணும்ல, பெருமாள் படி கிடக்கணும். அதனால் அவன் எந்திரிச்சு அந்த ஃபோட்டோவை தூக்கும் போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த நகையும் பணமும் அவனுக்கு கீழே கிடைச்சது. பெருமாளுக்கு நன்றி சொல்லி இதை நான் என்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன், குற்றவாளிகளின் உலகம் அப்படின்னு என்னுடைய ஒரு புஸ்தகத்தை எழுதணும். அந்த புஸ்தகத்தில் வந்து இந்த விஷயத்தெல்லாம் எழுதியிருக்கேன். குற்றவாளிகளுக்கு இறைவனின் அருள் உண்டா அப்படின்ட்டு அதில் நிறைய அந்த மாதிரி நடந்த கதைகளை சொல்லியிருக்கேன். அது இதில் ஒரு நடந்த கதை.
அவன் நினைக்கிறான் அந்த பணத்தை வந்து எனக்கு பெருமாள் தான் அளந்தார். இதனால் இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு வந்து பணம் கிடைச்சதுன்னா காணிக்கையாக அவன் கொள்ளையடிக்கிற பணத்திலேருந்தே திருப்பதி உண்டியலில் போடுவான். அதனால் கடவுளை பொறுத்தவரை எல்லோருக்கும் அருள் புரிகிறார். நல்லவனுக்கும் புரிகிறார், கெட்டவனுக்கும் புரிகிறார். ஒரு ஈ எறும்புக்கு கூட அன்றைக்கி உணவு கிடைக்கிதுன்னா அது இறைவனின் இது. இறைவனா உங்களுக்கு அவர்கள் வயிற்றுக்கு ஏதாவது ஒன்றை கொடுப்பார் அப்படிங்கிறது தான். அப்படி திருடனுக்கும் இதை கொடுத்தார். இப்போ அரசியல்வாதிகள் கொள்ளையடித்தவங்க அவங்க திருடின பணத்தை போய் வெங்கடாச்சலபதிக்கு அன்னதானமாக கொடுக்குறாங்க. நல்ல விஷயம். கொள்ளையடித்த பணம் வேறு எங்கேயோ போகிறத விட தினமும் சாப்பாடுக்கு திருப்பதிக்கு போகிற விஷயம் ஒரு நல்ல விஷயம் தானே. அதனால் அரசியல்வாதிகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்ச பாவம் கழியணும்னா இதே மாதிரி கோயில்களுக்கு நன்கொடையாக கொடுங்கள், கோயில்களில் அன்னதானத்தை செய்யுங்கள், அதுதான் உங்களுடைய பாவத்தை தீர்க்கக்கூடிய வழி அப்படிங்கிறத நாசிகர்களாக இருந்து ஆன்மீகத்துக்கு மாறிய இந்த அரசியல்வாதிகளுக்கு நான் செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.